திருவாரூரில் உள்ள தலைமை தபால் நிலையம் முன்பு திருவாரூர் வர்த்தகர்கள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் அனைத்து வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் ஜிஎஸ்டி வரி விதிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வர்த்தகர்கள் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வாடகை கடையில் வர்த்தகம் செய்யும் வர்த்தகர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் ஒன்றிய அரசு விதித்துள்ள 18% ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வலியுறுத்தியும், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு செலுத்தும் பிரீமியம் தொகைக்கு ஜிஎஸ்டி வரியை முழுமையாக ரத்து செய்திட வலியுறுத்தியும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தலைவர் ஆரூர் ராஜேந்திரன் தலைமையில் பொதுச் செயலாளர் மணிவேல், பொருளாளர் முத்துக்குமாரசாமி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பாலாஜி, சுகுமார், சங்க ஆலோசகர் அக்பர் பாசா முன்னிலையில் தஞ்சை மாவட்ட வணிகர் சங்க பேரவை நிறுவன தலைவர் ராஜா சீனிவாசன், நீடாமங்கலம் வணிகர் சங்கம் தலைவர் நீலன் அசோகன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் கலந்து கொண்டு கோஷமிட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
தொடர்ந்து மத்திய அரசு இது போல தாக்குதலை செய்து கொண்டே இருப்பதாலும் வணிகர்கள் இதோடு ஆர்ப்பாட்டத்தோடு இந்த பிரச்சனைகளை முடிக்கப் போவதில்லை. உங்களுடைய 18% வரி மீண்டும் முறையை மீண்டும் அமல்படுத்தி இந்த ஜிஎஸ்டி ரத்து பண்ண நமது திருவாரூர் வரை ஓயாமல் சுரண்டாதே, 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 ஏமா சுரண்டாதே, வியாபாரிகளை சுரண்டாதே.
அவ்வளோதான் எடுக்க முடியும்.
மத்திய அரசு, மத்திய அரசு, ஜிஎஸ்டி வரி, வாடகைக்கான ஜிஎஸ்டி வரியை ரத்து செய். வாடகைக்கான ஜிஎஸ்டி வரியை ரத்து செய். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, வாடகைக்கு 18% ஜிஎஸ்டி வரியை ரத்து செய். ஜிஎஸ்டி வரியை ரத்து செய். கொள்ளையடிப்பதை நிறுத்து.
கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. நீதி வழங்கிய மண்ணிலே, நீதி வழங்கிய மண்ணிலே, நீதி வழங்கிய மண்ணிலே, நீதி வழங்கிய மண்ணிலே நாங்கள் நின்று கேட்கின்றோம், நாங்கள் நின்று கேட்கின்றோம். மதம் கடந்து சாதி கடந்து, மதம் கடந்து சாதி கடந்து, மதம் கடந்து சாதி கடந்து, அரசியல் கடந்து நாங்கள் இங்கே, அரசியல் கடந்து நாங்கள் இங்கே. வர்த்தகர் என்ற கொற்றை கொடியில் நடைபாதை வியாபாரிகளுக்காக கோஷம் இங்கே இடுகிறோம்.
வியாபாரிகளின் ஒற்றுமை, ஒன்றுட்டும் ஒன்றட்டும்.